வணக்கம் சார், Ranipet low budget Saravanan பேசுறது பாருங்க. அப்பா, எனக்கு அந்த சத்தம் வந்தால் சார் சந்தோஷமாக சார், உண்மையிலே சொல்கிறேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கூடிய சீக்கிரத்தில் திரும்பி வருவேன். எப்படியே திரும்பி கண்டிப்பாக வருவேன். உண்மையாக சொல்கிறேன் சார், எனக்கு ரெண்டும் சந்தோஷமாக இருக்குது சார். போன வாரம் வீடியோ போட்டேன், எல்லாரும் மனசார வாழ்த்துனாங்க. எனக்கு கொஞ்ச நின்று காமிச்சேன், இது நல்லா இருக்குதா பாருங்கள். எனக்கு எப்பவுமே ஆயிரம் ஆயிரம் தான் நோய் நொடி இருந்தாலும் எனக்கு இதுமாரி இருந்தால் சார் நல்லா இருக்குது. எனக்கு எப்பவுமே இருந்தாலும் கஷ்டப்பட்டு போகணுன்னு போட்டேன், சட்டை போட்டது தான். இருந்தாலும் சரி நடி போட்டு இன்னும் இருக்குது. இருந்தாலும் ஆயிரம் தான் நோய் நொடி எப்படி இருந்தாலும் சரி சார், முகத்தில் வந்து அந்த தெளிவு அந்த பாவனை ரெண்டாக இருந்தால் நல்லா இருப்பேன் வாழ்க்கையில். நிறைய விஷயங்கள் சொல்கிறேன், கேளுங்க. எனக்கு வந்து நிறைய பேர் பாருங்கள். இரு நான் உக்காஞ்சிடுறேன், கொஞ்சம் கால் கொஞ்சம் வலி இருக்குது, அதனால் உக்காந்துட்டு பேசுகிறேன். ஆமாம் ஆயிடுச்சு சார். ஒரு இந்த முறை வந்து கட்டு வந்து நாளைக்கு திங்கக்கிழமை போடுறாங்க கட்டு, இன்னொரு கட்டு போட்டு பிரிச்சுட்டு ரெடியாகி வந்துடுவேன். இந்த இடைப்பட்ட இந்த நாட்களில் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு இன்னையோட இன்றைக்கி சேர்த்தாக்கா 12 13 நாள் ஆகுது. 13 நாளில் நிறைய பேர் வந்து இன்றைக்கி சொந்த பந்தம்லாம் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸுக்கு நிறைய பேர் வந்து எல்லோரும் வந்து விசாரித்தாங்க. வந்து விசாரித்து பார்த்து நல்லா இருக்குது. இது ஹைலைட்டே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கும்பகோணம் மொத்தம் தான் மாயாவரம். அவர் ஐயர், அவர் வந்து பெரும்பாலும் மூலஸ்தானத்தில் வந்து காட்டவே மாட்டாங்க யாருமே. அதாவது எம்பெருமான் முருகன் வந்து முருகனும் வெங்கடாஜலபதி பெருமாளும் ரெண்டு பேரும் கீழே படுத்திருந்தது. அந்த கண்கொள்ளா காட்சியை சரவண கோசம் ஆசீர்வாதம் பண்ணணும்னு சொல்லிட்டு அபிஷேகம் பண்ணி எனக்கு வீடியோ காலில் காமிச்சார். அந்த ஐயா எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும். அதேமாரி பார்த்தீங்கன்னாக்கா வினோத்துன்னு சொல்லிட்டு அவர், அதே பார்த்தீங்கன்னா பா சிவகுமார் தூத்துக்குடி மாவட்டம், அதோட கரூர்லேருந்து நிறைய பேர் ஃபோன் பண்ணாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணுறதை விட நிறைய பேர் கமாண்ட்ஸுங்க. அதேமாதிரி ரகு, சென்னை ரகு அவர். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்தவாசிக்கு பிரேமான்னு சொல்லிட்டு அவங்க. அதேமாதிரி இன்னும் மெயினாக வந்து முக்கியமாக ஒன்று பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அதாவது எப்படி சொல்ல வார்த்தையே இல்லை சார். ஒரு பக்கம் சர்ச்சில் போயிட்டு எனக்கோசம் ஆசீர்வாதம் பண்ணுறாங்க, ஒரு பக்கம் நம்ம பாய் சார் முஸ்லீம் அவர் போயிட்டு அல்லாஹ்க்கு துவா பண்ணாங்க. நம்ம ஆளுங்கெல்லாம் முருகர் பிள்ளையார் எல்லாரும் வேண்டிக்கணும் சரணம் வரணும்னு சொல்லிட்டு சொல்ல சொல்ல சந்தோஷமாக சார். உண்மையிலே எனக்கு நோய் நொடியே பறந்து போச்சு சார்.
அதாவது காசு பணத்தை விட வந்து கோடி கோடியாக வந்து மக்களை சேர்த்து வச்சுக்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 9 கோடி ஜனங்க இருக்கிறாங்க. 9 கோடி ஜனங்க யார் சரவணன் சொல்லிட்டு ஷார்ட்ஸ் வீடியோ அத்தையும் போட்டு சார் நல்லா ஒன்று புரிஞ்சுங்க சார். வாழ்க்கையில் வந்து நல்லா ஒன்று புரிஞ்சுங்க. 1க்கும் 10 முறை சொல்கிறேன், இன்றைக்கும் சொல்கிறேன், எப்போ சொல்கிறேன், என் அனுபவத்தில் ஒன்று சொல்கிறேன். நான் நிறைய கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இந்த வாழ்க்கையில் வந்து நான் மறுபடியும் மீண்டு வந்துன்னுக்கிறேன்னாக்கா நான் நிறைய கஷ்டத்தை அனுபவித்தேன். ஒருத்தர் ஒரு வார்த்தை சொல்கிறான்னாக்கா யாரோ சொல்லிக்கிறது சொல்கிறதெல்லாம் கிடையாது. அவன் அனுபவப்பட்டால் மட்டும்தான் அந்த வார்த்தைக்கு வெளியே வரும். அதில் சில வார்த்தைங்கள்லாம் சொல்கிறேன், கேட்டு நீங்களும் வந்துங்க. ஐயா எங்கே போனாலும், வெளியே போனால் வெளியே வந்தாலும், அம்மாவோ சரியா கட்டின மனைவியாக இருந்தாலும் சரி, நான் வெளியே போயிட்டு வரேம்மான்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு போங்க. என்றைக்கு நல்லது. டூ வீலர் போனாலும் எது போனாலும் ஹெல்மெட்டு போட்டு போங்க, எல்லாம் முக்கியமானது. சீட்டு பெல்ட்டு போட்டு போங்க காரில் போனீங்கன்னாக்கா. ஏன் சொல்கிறேன்னா, 2 கை 2 கால் 2 கை கண் நல்லா கண் கல்லாக பார்த்துங்க. இன்னொன்று ஒரு முக்கியமாக விஷயம், நம்ம வீழ்ந்துட்டோன்னாக்கா கூட்டு குடும்பமாக வாழ கற்றுங்க சார். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார் எனக்கு உண்மையிலே. நான் வீழ்ந்துட்டேன், எங்கள் வீட்டில் வந்து 14 பேர், ஒருத்தர் ஒருத்தர் கை கொடுத்து தாங்குறாங்க சார் எல்லாமே. ஒரு பக்கம் என் மனைவி ராவா பகலுமா பாவம் கஷ்டப்பட்டு, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டாலும் மூஞ்சில் முகம் சுளிக்காமல் நைட்டு 1 மணிக்கு ஏந்து என்னுடைய யூரினும் பாத்ரூம் எல்லாத்தையும் பார்த்து எடுத்துன்னு போகிறாங்க சார். கண் கொண்ட தெய்வம் சார் உண்மையிலே அது அவங்க. ஒரு பக்கம் எங்கள் அப்பா சும்மா சொல்ல விட சார், ரொம்ப தங்கமானவங்க சார். என்னடா ஒன்று உனக்கு எது ஒன்று, எங்கள் அப்பா கறி எதுவும் ஒன்றும் வாங்கி கொடுத்தா. எங்கள் அம்மா அதுக்கு மேலே, எங்கள் அம்மாவும் விடலை, எங்கள் தம்பியும் விடலை என்ன. எங்கள் தம்பி பசங்க குட்டிமணி, ஹரிஹரன் என் பையன், தீபிகா என் பொண்ணு, ரம்யா என் தங்கச்சி, அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் தம்பி ஒய்ஃபு ரொம்ப தங்கமான குணம். என்ன வேணும் ஏது வேணும் வந்து உபசரணையாக இருந்து எல்லாருமே சார். கூட்டு குடும்பமாக இருந்துட்டு ஒருத்தருக்கு அதான் சார், நீ எவ்வளோதான் காசு பணம் குத்துறது பேசிக்கிட்டியா சார். இந்தமாரி நேரத்தில் வந்து எல்லோரும் வந்து நம்மளை வந்து பார்த்துக்கிறாங்க பாரு, அதுவே எல்லா நோயும் பறந்து போய்டும் சார் உண்மையிலே. உண்மையாக சொல்ல பாருங்க, அந்தமாரி நல்ல வாழ்க்கையாக வாழ்ந்துட்டு போயிடுங்க. இந்தமாரிலாம் வாழ்க்கையெல்லாம் வாழவே வாழாதீங்க. வேணவே வேணாம் சார். நைட்டில் போய் படுத்து தூங்கும்போது ஐயோ இது முடியலையேன்னு சொல்லிட்டு வார்த்தை ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எனக்கு பரவாயில்ல, ஏதோ ஆண்டவன் ஏதோ கொஞ்சம் குத்துந்து நம்ம இருக்குது. இல்லாதப்பட்டவங்க டெய்லியும் கூலி வேலை செய்கிறவங்க டெய்லி அன்னாட கட்சி 300 ரூபா 400 ரூபா ஒரு நாளைக்கு 500 ரூபா சம்பாதிக்கிற நிலமெல்லாம் என்ன பாவம் பாவம். அதுலேயும் வந்து அவன் அடிபட்டு பத்துட்டானாக்கா சுத்தம், அவனை என்னான்னு கூட கேட்கறதுக்கு ஆள் இருக்காது. எனக்கே ஒரு நிலமை சார். அதுக்கு முன்னே காலைல 6 மணிலாம் ஏந்துவேன், 5 மணிலாம் ஏந்துவேன். ஏந்து குளிச்சுட்டு ரெடியாக ஃப்ரெஷ்ஷாக அது மாதிரி இருப்பேன். இன்றைக்கி நான் 8:30 9 மணிக்கு, ஏன்னா பசங்களை பார்த்துட்டு தான் என்னாண்டு வராங்க.
பசங்களை பார்த்துட்டு அந்தாண்ட லாஸ்ட்டாக நட வராங்க. அதனால் சொல்கிறேன் பாருங்கள், இந்த மாதிரி வாழ்க்கைலாம் வாழாதீங்க சார். சார் கொஞ்ச கால வாழ்க்கை சார். எல்லாம் சொல்லுவாங்க, பரவாயில்ல நம்ம வாழ்க்கை இந்த ஒரு வருஷத்துல திரும்பிடும், 2 வருஷத்துல திரும்பிடும், நம்ம நல்லா ஆகிடுவோம், 2 வருஷத்தில் 3 வருஷத்தில் ஜாதகம் ஜோசியெல்லாம் சொல்லுவாங்க, நல்லா ஆகிடும், நம்ம திரும்பிடும்னு. பொய் சார் அதெல்லாம். ஒரு மனிதனோட வாழ்க்கை எப்போ தெரியுமா மாறும்? 2 செகண்டு, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு கதை. ரெண்டே 2 செகண்டு அவன் மனுஷன் வாழ்க்கை எப்படி தான் திரும்பும். பரவாயில்லடா, நம்ம ஏதோ ஆண்டவன் குத்தா நிரந்தரமாக வாழ்க்கை இப்படியே இருக்குன்னு நினச்சிட்டு மட்டும் வாழ்ந்துடே வாழ்ந்துடாதீங்க. எப்பயுமே வாழாதீங்க. எப்போ வேணால் எப்படியோ தெரியும். நம்ம உடம்புலாம் பார்த்தீங்கன்னாக்கா பலு குண்டு மாரி சார். ஒரு குண்டு சேர்த்து டுப்புன்னு டப்புன்னு வச்சிருக்கோம் கதை, அவள் தான். அதனால் உஷாராக வாழ கற்றுங்க, யாருக்கும் பயப்படாதீங்க, தைரியமாக இருந்து வாழ கற்றுங்க. நம்மளால் முடியும் முடியும்னு சொல்லிட்டு நோய்க்கு இடம் கொடுக்காதீங்க. யாராக இருந்தாலும் சரி சார், அடுத்த உதவி தயவோடு வாழ கற்றுக்காதீங்க. ஒவ்வொரு அனுபவத்தில் நான் சொல்கிறேன் நான். அதனால் தைரியமாக வாழ கற்றுங்க, முடிஞ்ச வரைக்கும் போராடி பாருங்கள். நம்ம வாழ்க்கை வாடுறதே கொஞ்ச கால வாழ்க்கை, நல்ல வாழ்க்கை, சந்தோஷமாக 4 பேர் நல்லது செய்து பாருங்க. இன்னைக்கு கூட இன்றைக்கி பாருங்கள், இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. ஆஃப் பண்ணு கண்ணு, மைக்கு ஆஃப் பண்ணு, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஒரு கதை பாருங்கள், உண்மையிலே சொல்கிறேன், எல்லா குடும்பத்துக்கு ஏற்ற ஒரு சின்ன ஒரு இது கதை பாருங்கள். ஒரு பெரிய பணக்காரங்க. அந்த பணக்காரர் பார்த்தீங்கன்னா ஒரு ஜெர்மன் ஷெப்பர்ட் நாய், 2 பேரும் நாய் அவ்வளோ சூப்பராக வளர்த்துன்னு வந்தாராம். அவர் என்ன சொன்னாலும் கேட்குமா. அப்போ பார்த்து ஒருத்தவன் நேராக வந்து, சார் நான் திருடன், அடுத்த வாரம் உங்கள்கிட்ட நான் திருட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாராம். அவர் அப்படியே ஷாக் ஆகிட்டார். அப்படியே என்னடா நம்ம வீட்டில் சொல்கிறானே, இவ்வளோ பேர் 2 செல்லக்குட்டி வளர்த்தா சரி அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணாரா, அடுத்த வாரம் திருட தானே போகிறான்னு சொல்லிட்டு கது திறந்து வச்சாராம், எல்லாத்தையும் போச்சாராம். திறந்து வச்சுட்டு 3ஆவது கழிச்சு அந்த திருடன் வரானா, வந்து யாரான்னு பெல் அடிச்சு பார்த்தா அவன் தான் வராராம். வந்து என்னன்னு கேட்டாக்கா, சார் இதெல்லாம் உங்கள் பொருளாக பாரு சார்னு சொல்லிட்டு அந்த செல்வந்தர் கொடுக்குறாரு, பணக்காரர் கொடுக்குறாப்புல. அப்படியே ஷாக் ஆகிட்டார். அப்படியே எப்படிறான்னு சொல்லிட்டு என்னடான்னு பார்த்தாக்கா இவர் சொல்கிறாராம், இந்தா சார் உங்கள் பொருள். அவன் சொல்கிறாரா, அது அந்த பணக்காரர் சொல்கிறாராம், டேய் நீ கஷ்டப்பட்டு இது பண்ண, நீ எத்தும் போனான்னு சொல்கிறாராம். வேணா சார் புடி சார் சொல்லிட்டு கொடுத்துட்டாராம். லாஸ்ட்டாக போக சொல்ல, எப்பட்றா இவ்வளோ பெரிய நாய், 2 நாய் ஜெர்மன் ஷெப்பர்ட் இருக்குது, இதை மீறி என் செல்ல பசங்களை விட்டுட்டு எப்பட்றா நீ எடுத்த அப்படின்னு கேட்டாராம். அது சொன்னாராம், சார் எத்தனை வருஷமாக சார் நீங்கள் வளர்க்குறீங்க இந்த நாய் அப்படின்னு கேட்டாராம். ஒரு 40 வருஷமாக வளர்க்குறேன் சார் நாயை அப்படின்னாரு. என்ன போடுது சார்? என்ன கறியா, ஆட்டுக்கறியா, கோழி கறியா? ஆமாண்ணாராம். நீ என்னடா பண்ணேன்னு கேட்டாக்கா, மத்தி மீன் போட்டேன் சார் நான்.
பார் சார், மத்தி மீன் போட்டு என் கூட வால் ஆடுது பார் சார்னு சொன்னேன். இதேமாரி தான் சார் சொல்லிட்டு போயிட்டாராம். நேராக ஹாலில் உக்காஞ்சி அந்த செல்வந்தர் வந்து அந்த ரெண்டு நாயை கூட்டு வந்து வச்சு, அதான் நடு வீட்டில் கூட்டு வந்து நாயை நிற்க வைன்னு சொல்லுவாங்கல்ல, அதான் பழமொழி பாருங்கள். இவ்வளோ பட்டு கஷ்டப்பட்டு வளர்த்து ஒரு ருசிக்கோசம், ஒரு ருசிக்கோசம் என்னையே தார வாத்துட்டுனாடான்னு சொல்லிட்டு அந்த செல்வந்தர் அழுகுறாராம், ஓன்னு அழுகுறாராம், தேம்பி தேம்பி அழுகுறாராம் பாருங்க அவர். இதனால அந்த நாய்க்கு புரிஞ்சு போயிட்டு, நான் செஞ்சது தப்பு தான்டா, ஒரு ருசிக்கோசம் என் குலத்தையே காமிச்சு குடுத்துட்டியாடா நீ அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டாராம் அவர். நாய்க்கு புரிஞ்சு போயிட்டு 9 நாளில் சாப்பிடாம தண்ணி இல்லாமல் ஒரு நாய் செத்து போச்சு. இன்னொரு நாய் என்ன பண்ணு, மனம் தாங்காமல் நாய்க்கு புரிஞ்சிச்சு, இன்னொரு நாய் செத்து போச்சு பாருங்கள். எப்பயும் நல்லா புரிஞ்சுங்க சார், நல்லதோ கெட்டதோ சார், உப்பிட்ட வரை உள்ளளவு நினைன்னு நினைக்கிறேன் சார். ஒரு ருசிக்கோசம் என்றைக்கும் மாறக்கூடாது சார். வணங்க எல்லாரும் பாருங்கள், நல்லபடியாக ஓரளவுக்கு 75% நல்லா ஆயிடுச்சு. திங்கக்கிழமை காலையில் வந்து இன்னொரு கட்டு போட்டு அடுத்த வாரத்தில் வந்துடுவேன் கண்டிப்பாக. மெயினாக என்னன்னாக்கா, எனக்கு பாருங்கள், ஒரு ஹாஸ்பிட்டலில் போயிட்டு நம்ம அடிபட்டு ஹாஸ்பிட்டல் இருந்தால் கூட அங்கே இருக்கிற பேசஞ்சர் மட்டும் தான் நம்ம பார்க்க முடியுது, பேஷண்ட்டை மட்டும் தான் பார்க்க முடியுமா கண்டி. நம்ம கூட்டு குடும்பமாக வாழ்ந்தாக்கா, இவர் எங்கள் பையன், எங்கள் தம்பி பையன் ஹரிகரன் எல்லாம் இருக்கிறாங்க. எங்கள் அம்மா, எங்கள் அப்பா, எங்கள் தம்பி, என் தங்கச்சி, எங்கள் தங்கச்சி பொண்ணு எல்லாம் கும்பலாக கூட்டு குடும்பமாக ஒருத்தரோட நாலு பேர் பார்க்க சொல்ல ஒரு சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் கூட கூட்டு குடும்பமாக வாழ்ந்து பாருங்க, நல்லா இருக்கும், எந்த ஒரு இதுவும் இருக்காது, அருமையாக பாருங்கள், நல்லா இருப்போம். இப்போவும் சொல்கிறேன், எப்போவும் சொல்கிறேன் சார், அதாவது நம்ம எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. இந்த குட்டிமணி பேசுகிறேன்.
உங்க எல்லாருக்கும் தெரியும் பிரிவாக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு.